தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு பதினேழாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் வெளி துறைமுக வளர்ச்சி திட்டம், பசுமை துறைமுகமாக மாற்றும் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் தொடங்கி வைக்கப்பட்டன. வாஞ்சி மணியாச்சி நாகர்கோவில் ரயில் பாதை, வாஞ்சி மணியாச்சி திருநெல்வேலி பிரிவு, மேலப்பாளையம் ஆரல்வாய் மொழி பிரிவு உட்பட இரட்டை ரயில் பாதை திட்டங்களை பிரதமர் நாட்டுக்கு அர்ப்பணித்தார். அப்போது சுமார் நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான தமிழகத்தின் நான்கு சாலை திட்டங்களையும் அவர் நாட்டுக்கு அர்ப்பணித்தார். பிரதமர் கலந்து கொண்டு இதுபோன்ற வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்தது மகிழ்ச்சி அளிப்பதாக அகில இந்திய வர்த்தக தொழிற்சங்கம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட சிறு குறு நடுத்தர தொழில் வர்த்தக சங்கத்தினர் தெரிவித்தனர். தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டணம் ராக்கெட் ஏவுதளத்திலிருந்து முதன் முதலாக சிறிய ராக்கெட் விண்ணிற்கு செலுத்தப்பட்டது. திருச்செந்தூர் அருகிலுள்ள குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை பல காலமாக இருந்து வந்தது. இது பூமத்திய ரேகைக்கு மிக அருகில் இருப்பதால் இந்த பகுதி ராக்கெட் ஏவுவதற்கு சிறந்த இடமாக கருதப்பட்டது. இதன் காரணமாக இந்த ராக்கெட் ஏவுதளம் அமைக்கும் பணியை பாரத பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அன்றைய தினம் ராக்கெட் ஏவுதளத்திலிருந்து ரோகிணி என்ற சிறிய ராக்கெட் விண்ணிற்கு செலுத்தப்பட்டது. வளிமண்டலத்தை ஆய்வு செய்ய ராக்கெட் ஆறு ஹெச் இருநூறு சிறிய வகை ராக்கெட் விண்ணில் செலுத்தப்பட்டது. எழுபத்தி ஐந்து புள்ளி ரெண்டு நாலு கிலோமீட்டர் உயரம் சென்று நூத்தி இருபத்தி ஒன்று புள்ளி நான்கு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் சென்று கடலில் விழுந்தது. இந்த ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்பட்டுள்ளது குறித்து திருச்செந்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதி மக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இது குறித்து அவர்களிடம் நாம் கேட்டபோது,
என் பேர் சங்கர், திருச்செந்தூர்ல இருந்து பேசுறேன். குலசேகரப்பட்டினம் ஒரு குக்கிராமம் பாத்துக்கோங்க. உலக வரைபடத்துல ஒரு பெரும் பகுதியா இப்போ திகழ போகுது. அது ஏன் அப்படின்னா, தூத்துக்குடி அரசு சார்பு நிகழ்ச்சியில குலசேல உள்ள ராக்கெட் தளத்துக்கு அடிக்கல் நாட்டிட்டு போயிருக்காரு. இதன் மூலம் என்ன ஆகுதுன்னா, தென் மாவட்ட மக்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகமா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது போக இன்ஜினியர் படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமா கிடைக்குது. இதன் மூலம் நான் தென் மாவட்ட மக்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு இண்டஸ்ட்ரியல் விசிட் வர்றதுக்கு இது ஏதுவாக இருக்குது. குலசேகரப்பட்டினத்துக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு தந்ததுக்கு பிரதமர் மோடி அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் அரிசி கிடைப்பதற்காக மத்திய அரசு கொண்டு வந்துள்ள பாரத் அரிசி திட்டம் தூத்துக்குடி மாவட்ட மக்களிடம் அமோக வரவேற்பை பெற்றுள்ளது. இது குறித்து அந்த அரிசியை வாங்கி பயனடையும் பொதுமக்களிடம் கருத்து கேட்டபோது அவர்கள் கூறியதாவது:
என் பேர் ஹரிகணேஷ், தூத்துக்குடி. இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வந்து நினைச்சு பார்க்க முடியாம ஒரு ஸ்கீம். இப்ப தமிழ்நாட்டில் வந்து அரிசி வந்து கிலோ எழுபது ரூபாய் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கும்போது இருபத்தொன்பது ரூபாய்க்கு நல்ல அரிசி கிடைக்கும் போது மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சியா இருக்கு.
கடலின் மீன் வளம் குறைந்து வருவதால் மீனவர்கள் வருங்காலங்களில் ஆழ்கடல் மீன்பிடிப்பை அதிகளவில் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. இதன் காரணமாக ஆழ்கடல் மீன்பிடிப்பை தடையின்றி மேற்கொள்ள மத்திய அரசின் சங்கல்ப் திட்டத்தில் மீனவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. நாடு முழுவதும் உள்ள இளைஞர்களுக்கான தரம் மற்றும் சந்தை தொடர்பான பயிற்சிகளை அதிகரிக்க மீனவர்களின் வாழ்வாதாரத்துக்காக திறன் மேம்படுத்துதல் மற்றும் அறிவு விழிப்புணர்வுக்காக சங்கல்ப் என்ற திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மத்திய அரசு உலக வங்கியோடு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அளவிற்கு இந்த திட்டத்தில் ஒப்பந்தம் செய்துள்ளது. தேசிய, மாநில மற்றும் மாவட்ட அளவில் திறன் மேம்படுத்துதல், தரமான திறன் மேம்பாட்டை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது இந்த திட்டம். சங்கல்ப் திட்டத்தில் தூத்துக்குடியில் விசைப்படகு மீனவர்களுக்கான மீன்பிடி படகு என்ஜின் பராமரிப்பு மற்றும் கடலின் மீனவர்களின் பாதுகாப்பு பற்றிய பயிற்சி நடைபெற்றது. தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தின் அங்கமான தூத்துக்குடி மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் மீன்பிடி தொழில்நுட்பவியல் மற்றும் மீன்வள பொறியியல் துறை தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தோடு இணைந்து இந்த பயிற்சியை அளித்தது. தூத்துக்குடி மீன்வள கல்லூரி முதல்வர் முனைவர் அகிலன் கூறுகையில்,
இந்த பயிற்சியை முடித்தவங்களுக்கு இப்ப நம்ம ரோட்ல நட போகணும்னா லைசன்ஸ் கொடுக்குற மாதிரி இந்த பயிற்சியை முடித்தவங்க கடல்ல மீன் பிடிக்க போகிறதுக்கு போட் டிரைவ் பண்றதுக்கு லைசன்ஸ் மீனவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பயிற்சியில கிட்டத்தட்ட இருபது பேருக்குமே அந்த லைசன்ஸ் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி லைசன்ஸ் எடுத்தவங்க மட்டுமே கடல்ல வந்து இந்த போட்டை ஓட்டிட்டு போக முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வர போறோம். அப்பதான் மீனவர்கள் வந்து சேஃப்டியா போயிட்டு வர்றதுக்கு வசதியா இருக்கும்.
பயிற்சியில் கலந்து கொண்டு பயன்பெற்ற மீனவர் பாக்கியராஜ் கூறுகையில்,
என் பேர் பாக்கியராஜ். நான் ஒரு பதினஞ்சு வருஷமா மீன்பிடி இதுல இருக்கேன். நான் வந்து இப்ப இந்த கிளாஸ் அட்டன் பண்ணது நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். எளிய முறையில புரியுற மாதிரி சொல்லி தந்தாங்க. மேற்கொண்டு நுணுக்கமான முறையில மீன் பிடிக்கிற மாதிரியும் என்னென்ன வலைகள்லாம் யூஸ் பண்ணி அதிகமா மீன் பிடிக்கிறத பத்தியும் நல்லா சொல்லி தந்தாங்க. சிமுலேட்டர்னு சொல்லிட்டு ஒரு கப்பல் கேப்டன் வச்சு நடத்தி தந்தாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. மேற்கொண்டு நிறைய டைப்ல மீனவர்கள் பாதுகாத்துக்கலாம், அடுத்தவங்களை எப்படி பாதுகாத்துக்கலாம், எப்படி சேஃபா கரைய வரலாம், இதை பத்தி சொன்னாங்க. இப்ப இந்த கத்துக்கிட்டு போகும்போது இன்னும் கொஞ்சம் தைரியமா இருக்கு.